நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட கோபாலையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உப்பில்லா பண்டம் குப்பையிலே. பழமொழி உங்களுக்கு தெரிஞ்சதுதான். உப்பை சாதாரண ஒரு பலசரக்கு பொருளா நாம எடுத்துக்க முடியாது. ஒரு துளி உப்பு அதிகமாக இருந்தாலும் சரி, ஒரு துளி குறைவாக இருந்தாலும் சரி, சாப்பாட்டை சாப்பிட முடியாது. அதனால தான் சமையல் அறையிலையும் சரி, திருமண நிகழ்ச்சிகள்லையும் சரி, உப்புக்கு அதிக மரியாதை கொடுக்கப்படுவதுண்டு. நாம சாப்பாட்டில் பயன்படுத்துகிற சாதாரண பொருளாக நமக்கு தெரிகிற உப்புல பாதி அளவுக்கு சோடியம் இருக்கு. இந்த சோடியத்தினால தான் நம்ம உடம்புல இருக்கிற செல்கள் உரிய அழுத்தத்தில் பாதுகாத்து வைக்கப்படுகின்றன. இல்லைன்னா செல்கள் இருக்கும் சூழ்நிலைக்கு ஏற்ப அவை பருத்து உடையவோ அல்லது சுருங்கி போகவோ வாய்ப்பு இருக்கு. கோபாலையா, செல்கள் உடையறது சுருங்கிறதெல்லாம் நடைபெற்றால் பல உடல் உபாதைகள் உண்டாகும். நாம சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணமாக காரணமான ஓர் அமிலம் வயிற்றுல உண்டாக உப்பு அவசியம். நாம குடிக்கிற நல்ல தண்ணியில உப்பின் அளவு மிக குறைவு. அது மட்டுமில்ல, நன்னீர் மீன்கள்லையும் உப்பின் அளவு குறைவு தான். கடல் மீன்களில் இது அதிகம். எப்படி இருந்தாலும் உப்பை பயன்படுத்தும் போது அளவறிந்து தான் உபயோகிக்கணும். அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. இதைத்தான் அரசாங்கமும் சொல்லுது. விவசாயிகள் தங்களுடைய நிலங்களுக்கு போடுற உரங்களை, அதுவும் ஒரு வகை உப்பு தான், அவற்றை அளவா போடுங்கன்னு சிபாரிசு செய்கிறாங்க. காரணம், விலைவாசி ஏகத்துக்கு அதிகமாயிடுச்சு. அரசு உரங்களுக்கு கொடுக்கிற மானிய உதவிகள். இன்னொன்று, இந்த மாதிரி உப்புகளை உரங்களை அதிகமாக மண்ணில் போட்டால் மண்ணின் வளம் கெட்டுப்போகும். மண் பரிசோதனை செய்து தேவை அறிந்து ரசாயன உரங்களை உபயோகிக்கணும். நெல்லுக்கு போடுற மேலுரத்தை கூட 2-3 முறையாக பிரித்து போட சொல்கிறாங்க. அதுக்கும் இதுதான் காரணம். விரயத்தை தடுத்து செலவை குறைப்பதற்காகத்தான். கோபாலையா, வீட்டில் சித்தெரும்பு கூட்டம் சாரசாரையா சுவரை ஒட்டி போகுமே, தடுக்க உப்பும் மஞ்சளும் கலந்த பொடியை தூவலாம். ஆவி பட்டாலோ தீ பட்டாலோ ஏற்படுற புண்ணுல உப்பு கரைசலை தடவுனா கொப்புளம் உண்டாவதை தடுக்கலாம். காதுக்குள்ள எறும்போ கொசுவோ சின்ன பூச்சிகளோ பூந்துருச்சுன்னா உப்பு கரைசலை காதுல விடுவாங்க. இது உள்ள போனா அது வெளியே வந்துடும். இது தவிர இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் தங்களுடைய வழிபாட்டில் உப்பையும் மிளகையும் தவறாம பயன்படுத்துவாங்க. கடுகு, சீரகம், வெந்தயம், கன்னக்குறிச்சி வாழைக்காய், இளைய கொழுந்தன் இல்லாமல் என்ன கறி வைக்கன்னு கிராமத்தில் மகளிர் பேசிப்பாங்களாம் விளையாட்டா. அந்த இளைய கொழுந்தன் வேற யாரும் இல்லை, நம்ம உப்பு தான், சோடியம் குளோரைடு. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.